இந்த வார வா தமிழா வாவில்
ஆஃபீஸ் போயிட்டு ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக நைட் ஒர்க்லாம் பண்ணிட்டு வரும்போது இந்த அண்ணா நகர் சைட்லாம் வரும்போது அந்த பிரியாணி ஸ்மெல் அப்படியே டக்கு டக்கு டக்குன்னு அவங்க அடிக்கிற சவுண்டு கேட்குமா, ஏன்டா அந்த பக்கம் வண்டியை திருப்புற அப்படின்ற மாதிரி இருக்கும். தூக்கம் தள்ளும். போயிட்டு ஒரு வாய் எடுத்து வச்சதுமே அந்த தூக்கம்லாம் பறந்து போயிடும். அப்படியே வீட்டுக்கு போய் படுத்து அப்படி ஒரு கண்ணை மூணுனா போதும், அடுத்த செகண்ட் ஏஞ்சிருக்கும் போது விடிஞ்சு மதியம் டைமே ஆகிடும்.
நமக்கு உள்ளே போடும்போது வைப், வயிற்றுல உங்களுக்கு ஒரு வைப் வருது இல்லை. ஆனால் ரியலாக நீங்கள் மிட் நைட்டில் சாப்பிடும்போது வயிறு, பெருங்குடல், சிறுகுடல், கல்லீரல், ஈரல் எல்லாம் அழுதுட்டு இருக்கோம். ஐயோ நான் தூங்குற நேரத்தில் இப்படி கொண்டாந்து டம்ப் பண்ணுறாங்களே, நான் என்ன பண்ண போகிறேன், இதை எப்படி டைஜஸ்ட் பண்ணுறது, சாப்பிட்டதும் அப்படியே தூங்கிடுவேன், நினைவே இருக்காதுன்னு சொல்கிறாங்க.
சாப்பிட்டது எங்கே தூங்குறாங்க? தூங்குற நேரத்தில் எந்திரிச்சு போய் சாப்பிட்றாங்க. என்ன மாற்றி சொல்கிறீங்க? எவ்வளோ நேரம் தெளிவாக கதையை கேட்டு.
அனுஜ் டைல்ஸ் வழங்கும் வா தமிழா வா ஞாயிறு தோறும் காலை 10 மணிக்கு.